அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சனிக்கிழமை லைவ் கம்பல்சரி இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட லைவனும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அதை வந்து நான் வந்து பிளான் பண்ணி லைவுக்கு கரெக்டாக மூணு மணிக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பயன்படுறது நல்லது. இதில் வந்து வெறும் ராசி பலன் மட்டும் கிடையாது, சுய ஜாதகம், அதாவது உங்களோட ராசி பிறந்த தேதி பிறந்த விவரங்களை வச்சு பலன் சொல்லப்படும். நாள் முழுக்க இன்னைக்கு வந்து சராசரி ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக போகிறதுக்கு வாழ்த்துக்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஆறு ராசிக்கான பலன் இருக்குது. அடுத்த ராசிக்கான பலன் தேவைன்னா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, மூணாவது வாரம் வேறு, பௌர்ணமி திதியும் இருக்குது. நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. துர்கைக்கு வழிபடுறதும் அம்மனுக்கு வழிபடுறதும் உகந்ததாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி மதியம் ரெண்டு எட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பௌர்ணமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் பகல் ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் இருக்குது. இப்போ யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமும் இருக்குது, மரண யோகமும் இருக்குது. சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. பகலுக்குள்ளே நல்ல காரியங்கள் செய்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டோன்னா காலையில் பத்து நா முப்பத்தொம்போது முதல் பன்னெண்டு பதினஞ்சு பதினாலு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பக மதியம் மூணு இருபத்தி நாலுலேருந்து நாலு ஐம்பத்தாறு வரைக்கும் ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது ஐந்து வரைக்கும் இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சதுர்தசி திதியில் பொறுத்தளவுக்கு கறி சாப்பிட்றது, பயணம் செய்கிறது, திருமணம் இல்லாத சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்றது. மற்றபடி நாளை பொறுத்தளவுக்கு சராசரியாக சுபகாரியங்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் ஏற்ற நாளாக இருந்தாலும் யோகம் சரியில்லாத மாதிரி இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு இன்பம், ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு சிக்கல், சிம்ம ராசிக்கு புகழ், கன்னி ராசிக்கு நம்பிக்கை, துலாம் ராசிக்கு விவேகம், விருச்சிக ராசிக்கு புகழ், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு வெகுமதி. நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க, நல்லதாக இருக்கும். நல்லபடி இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகள் கொஞ்சம் பிரச்சனைகளோடு இருக்குது. வருமானம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். நாலாம் இடத்துல சனி பகவான் கொஞ்சம் சந்திரன் இருக்கிறது கொஞ்சம் பணத்தில் ரொம்பவே கவனம். ஆறாம் இடத்துல தைரியம் இருந்தாலும் கொஞ்சம் கடல் கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு பதட்டங்கள் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். உங்களை நீங்களே உற்சாகமாகவும் உறுதியாகவும் தைரியமாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு காரியத்துக்கும் பதட்டத்தோடு இருக்காதிங்க. நாளை பொறுத்தளவுக்கு நடந்த விஷயங்கள் நடக்கிற விஷயங்களை நன் எண்ணி வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். எந்த ஒரு அதிர்ஷ்டமில்லாத சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எதிர்பார்த்த காரியங்களில் தடை தாமதங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே நம்பிக்கையோடவையும் உறுதியோடையும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. ஊர வீட்டுக்குள்ளே பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண ப பிரச்சனைகளால் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் ஏற்படலாம். நண்பர்கள் கூட வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பும், பெரியவங்களோட ஆதரவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோரோட ஆதரவு அது மனசுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு அமைதியும் பொறுமையும் ரொம்பவே தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் அலைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. போ பயணத்தின் போது தேவையில்லாத பதட்டமும் தேவையில்லாத சங்கடமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாளை பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்யுங்க. வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள், அதனால் பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம கடமையை மட்டும் செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி, இன்னைக்கு பழைய குடும்ப பிரச்சனை திரும்பியும் பூகம்பமாக வெடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். துணையோட உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை ஈஸியாக எடுத்துக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவே சென்சிட்டிவாக எடுத்துக்கிட்டு பிரச்சனைகளை பெருசாக்காமல் இருக்கிறது நல்லது. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க. அமைதியாக இருக்கிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு கம்மி தான். ஆனால் பண இழப்புக்கு சாத்தியம் இருக்குது. பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத வீண் செலவுகள் வீண் விரயங்கள் ஆகலாம். அதே நேரத்தில் பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்பவே வேதனையாகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கையும் த உறுதியும் இல்லாத ஒரு காரணத்தினால கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பதட்டத்தினால ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. பதட்டப்படாமல் நாளை பொறுமையாக கொண்டு போனாலே போதும், நாள் உங்களுக்கு நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்து. ஆனாலும் மூன்றாம் இடத்து சந்திரன் உங்களை உற்சாகமாகவும் புது புத்துணர்ச்சியோடையும் வச்சுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவரோட கிரக பார்வைகள், கிரக சூழ்நிலைகள் எல்லாமே பார்க்கும்போது நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே நாள் போகும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய விதமாக இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்க உதவியாகவும், குடும்பத்தோட மனநிறைவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகள், காரியங்கள் எல்லாமே ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட முயற்சிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியும் அங்கீகாரமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கே உங்களை பார்த்தா சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் உணரக்கூடிய நாள். உங்ககிட்ட இன்றைக்கி மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால நாளை வந்து சில முக்கியமான விஷயங்கள், அதாவது முடிவெடுக்க, ப பணம் சம்பந்தமான முடிவெடுக்க, எ எதிர்கால வளர்ச்சி குறித்து முடிவெடுக்க உகந்த நாளாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. பணம் தனவரவு, எதிர்பாராத பண வரவு இருக்கும். அது மூலிமா திருப்தியான மனநிலையோட குடும்பத்துக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய நாளாக இருக்கும். சேமிப்பும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சாதகமான பலன்களை அளிக்கும். நீங்கள் திருப்தியை உணரக்கூடிய நாளாக இருக்குது. வேலைகளில் செய்கிற காரியங்கள் எல்லாமே புதுசாக யுக்திகளையும், பு தொழிலில் புதிய யுக்திகளையும், புதிய வழிமுறையும் கையாண்டு வேலைகளை சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாள். செய்கிற வேலைகள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கிறதுனால செய்கிற செயல்கள், வேலைகள் எல்லாத்துலேயும் வெற்றி நிச்சயம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை செய்ய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சகஜமாக இருப்பீங்க. எல்லாமே அனுசரிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் நேர்மறையான எண்ணங்களில் உறவில் நல்லிணக்கமும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பல முடி விஷயங்களை பேசுறதுக்கும் எதிர்காலத்துக்கான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் நாளை பயன்படுத்திக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சிறப்பாகவே இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவைக்கு ஏற்ப நேரத்துக்கு பணம் கிடைக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சேமிப்பும் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். நாள் முழுக்க விருச்சிக ராசிக்கு சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாள். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களில் எல்லாத்துலேயும் வெற்றி உண்டு. பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் சிலது சாதகமாக இருக்குது, சிலது பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாம் இடத்து சந்திரன் குடும்ப பொறுப்புகளையும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிற விதமாக இருக்குது. ப செலவுகளையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாளை வந்து பொறுமையாக கையாள வேண்டியது, அதாவது யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. பசங்களால் வீண் பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. செய்கிற காரியங்களில் நிதானமாக புத்திசாலித்தனமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. பதட்டப்படாதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சில தவிர்க்க முடியாத விஷயங்கள் இருக்குது, ஆனாலும் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நாளை நல்லபடியாக கொண்டு போகணுன்னா அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு உங்களை நீங்களே பாசிட்டிவான எண்ணங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் சின்ன பிரச்சனைகள் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி வளர்ச்சி தெரியும். நாளை பொறுத்தளவுக்கு குடும்பத்தோட ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் கலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்த வரைக்கும் வேலையிலையும் சரி கொஞ்சம் பதட்டமும் பணி சுமையும் அதிகம். பண விஷயத்துலையும் விரயங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி கவனம். நாளை இன்னைக்கு வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறமையாக செய்யறதுக்கு சில சௌகரியங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட கொள்கைகள், அதாவது ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ், அதை ஃபாலோ பண்ணி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அணுகுமுறை பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஏனதானோ இல்லை உங்கள் மனசில் இருக்கிற குழப்பத்தை வேலையில் காட்டி பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனம், அமைதி, பொறுமை அவசியம் தேவை. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. யாரையும் நம்பி இன்னைக்கு பொறுப்புகளை கொடுக்காம இருங்க. உங்களோட பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பிரச்சனையாக்குற மாதிரி இருக்கும். அது தொணக்கூட பாதிப்பு இல்லாமல், உறவு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. பசங்களால் ஏற்படுற பிரச்சனைகளில் தொணக்கூட காமிச்சு தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள்லாம் பண்ணாதீங்க. அந்தந்த மனநிலை சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுமூகமாக இல்லை. எதிர்பாராத செலவு இருக்குது. குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகளையும் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. வீண் விரயங்கள் இன்னைக்கு ஆகாமல் பார்த்துக்குங்க. அதாவது தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆகவே ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஆரோக்கியம் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மனசை தைரியமாகவும் ஒருநிலைப்படுத்தி உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. தெளிவான சிந்தனைகளுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிதானமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் ஒரு சிலது நல்லாவே இருக்குது. சிறு குறிப்பாக சொன்னோன்னா சூரியனோட பார்வை இருக்குது. சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறனால தெ கலவையான பலன்கள் நிறையவே இருக்குது. நல்லதும் இருக்கும், சின்ன சின்ன இடர்பாடுகளும் இருக்கும்.
பார்த்து ஒவ்வொரு விஷயமா நிதானமாக கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சில காரியங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் கடினமான வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய வேலைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயம் காரியம் செய்கிறதா இருந்தாலும் கவனமாக புத்திசாலித்தனமாக யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஆதரவும் இருக்கும், கொஞ்சம் சலசலப்பும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது ந நல்லது. நண்பர்களை சந்திச்சிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களால ஆதரவு இருக்குது, ஆனாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அவங்களால சின்ன சின்ன இடர்பாடுகளும் பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. நாள் பொறுத்தளவுக்கு சமம் நிலையில் கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனமும் அமைதியும் தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களுக்கு திருப்தியான நிலையே கிடையாது. செய்கிற வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமையும் உங்களோட செயல்திறனுக்கும் அங்கீகாரம் இல்லைன்னு வருத்தப்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. செய்கிற வேலைகளை கரெக்டாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பேர் கெடாமல் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்காம உங்களோட வேலைகளை கவனமாக தவறுகள் இல்லாமல் புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செய்கிற காரியங்கள் அடுத்து பலன் தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மகிழ்ச்சி இல்லை, ஏதோ ஒரு தேவையில்லாத சந்தேகமோ ஒரு குழப்பமோ உங்களுக்கு உங்களுக்கு தொணக்கூட இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் அதை உட்கார்ந்து பேசி பிரச்சனைகள் தீர்க்க முயற்சி செய்யுங்க. ம தொணக்கூட நேர்மறையாகவும் அன்பான எண்ணங்களோடும் அவங்க கூட பேசி பழகிறது நல்லது. அவங்கள அனுசரித்து போகிறதும் நட்பான அணுகுமுறையும் துணைக்கிட்ட தேவைப்படுது. நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு துணையோட ஆதரவும் துணையோட ஆறுதலையும் இன்றைக்கி தேவை. அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது, ஆனாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து கவனமாக செய்யுங்க. சேமிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. சேமிக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு பாதிப்பு இல்லை. உங்கள் மனசில் தைரியமும் உறுதியும் இருந்ததுன்னா ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ரிலாக்ஸாக இருங்க, ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்குது. ஆனால் சந்திரன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கிற நேரத்தில் பதட்டத்தையும் பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் பயம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த தனவரவு, எதிர்பார்த்த பணவரவு வந்து நேரத்துக்கு கிடைக்காம உங்களை சிக்கல்லையும் பிரச்சனையிலையும் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் சரி பண தேவைகள் அதிகமாக இருக்குது, பணப்பற்றாக்குறை இருக்குது. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வார்த்தைகளில் இன்றைக்கி ரொம்பவே கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி குடும்பத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி சில எதிர்பாராத மாற்றங்கள் இருக்குது. அது கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மாற்றங்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குங்க. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. யாரையும் நம்ப வேண்டாம். ஸோ உங்களுக்கு தனவரவு நம்பி, பணத்தை நம்பி யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. அது பிரச்சனையில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் கொண்டு போகிறது என்ன அவசியம். நேர்மறையான எண்ணங்களோட நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் மாற்றங்கள் இருக்குது. அது உங்களுக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் பதட்டத்தில் செஞ்சீங்கன்னா வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திறமையாக செய்யுங்க. திட்டமிட்டு தெளிவாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லதாக இருக்கும். அங்கீகாரம் பாராட்டெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். செய்கிற வேலைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா போதும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பய உணர்வையும் பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் வெளிப்படுத்தி தெளிவாக சொன்னீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகளை அதிகமாக்கிறதுக்கு ஆக்காமல் நாளை சுமூகமாக கொண்டு போங்க. இல்லைன்னா ரொம்பவே முடியலன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாதீங்க. பேசும்போது வார்த்தைகளில் கோபத்தில் தவறான வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியாச்சு. இன்றைக்கி பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண வரவு கம்மியாக இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியதும் திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. பொறுமையும் நிதானமும் பணத்தில் தேவை. பண சம்பந்தமான எந்த முடிவும் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் பய உணர்வும் முதுகு வலி, கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு இல்லாத ந நாளும் அதே மாதிரி தூக்கமும் குறைவாக இருக்கிறனால மனசுக்குள்ள பதட்டங்களும் மன அழுத்தமும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸாக ஓய்வாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நல்லாவே தான் இருக்குது. வரவுகள் தனவரவு எதிர்பாராத தனவரவும் வேலைகள்லேருந்தும் பண வரவும் உங்களுக்கு தி நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் ஒழுக்கமான வாழ்வுக்கு உங்களுக்கு வெற்றி நல்லா பெ பெற்றுத்தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்ககிட்ட வந்து தன்னம்பிக்கை இன்னைக்கு நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. கிரகநிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு சுமு சுமூகமான பலன்களும் வெற்றி அடையக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. நல்ல ஒரு எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் நீங்கள் செய்கிற செயல்களில் ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதிகமான செயல்களை ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல உறுதி இருக்குது. நல்ல ஒரு மனநிலை, தெளிவான சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதிக அளவில் சேமிப்பும் உயரக்கூடிய நாள். தொழிலில் எதிர்பாராத அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நாள். மகிழ்ச்சியும் நிறைவும் நிறைஞ்ச நாள். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். மனசு விட்டு பல மனசு தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள், பலன் தரக்கூடிய நாள், பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முறையான திட்டமிடுதல் மூலியமாக நீங்கள் செய்கிற செ வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல நாள் முழுக்க சுறுசுறுப்பாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள வ விதத்தில் இந்த நாள் அமைதும். ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்போ பதவி உயர்வோ கண்டிப்பாக உண்டு. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. வாழ்க்கை எதிர்காலத்துக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பான அணுகுமுறை, நல்ல ஒரு நட்பான பேச்சு, நேர்மையான பாசம் எல்லாமே இருக்குது. அதன் மூலிமா ஆரோக்கியமான உறவு இருக்கும். நல்ல ஒரு புரிதல் இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். மனசு விட்டு பேசி பல முடி பிரச்சனைகளுக்கு முடிவு தீர்வு காண முடியும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சுதந்திரமான ப நிதி நிலைமை, அதாவது எதிர்பாராத தனவரவு, சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை கண்கூடா நீங்களே பார்ப்பீங்க. பயனுள்ள முதலீட்டுக்கு உகந்த நாளாக இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. நாள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சாதகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண விஷயத்தில் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு ஆரோக்கியம், சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, குறைபாடுகள் இல்லாத நாளாக இருக்குது. பிரச்சனைகளே இல்லை. அப்புறம் என்ன, நாள் உங்களுடையது. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. வர லைவ் சாட்டர்டே மூணு மணிக்கு கம்பல்சரி இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த ஆறு ராசிக்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் இருக்குது.
இது ஆடி ஆகஸ்ட் மாத பலனும் என் ஸ்க்ரீனில் இருக்குது. அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கு, சப்ஸ்கிரைப், ஷேர் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களோட ஐடியெல்லாம் நோட் பண்ணி லைவில் வந்து ஸ்பெஷல் ப்ரெடிக்ஷன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. நல்லா டீட்டெயிலாக கொடுக்கலாம். என்ன கேள்வி வேணாலும் பலன் தரப்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படுது. ஷேர் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் வரட்டும், நிறைய கமெண்ட்ஸ் வரட்டும். லைவை வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருங்க. நன்றி, வணக்கம்.